Makkal Nirubar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க சுஜாதா அவர்கள், அதிமுகவுடைய மகளிர் அணி இணை செயலாளர். எஸ் மேடம், நீங்க வந்து நிறைய விஷயம் நீங்க பேசி கேட்டிருக்கிறோம்.
வணக்கம்.
ஆனா நீங்க வந்து ஒரு சில விஷயங்களை என்ன பேச வைக்கணும்ன்ற மாதிரி இன்னைக்கு வந்திருக்கிறீங்க.
கண்டிப்பா.
சோ எதை பத்தி நீங்க கேட்க ஆசை?
நேத்து நடந்த நிகழ்ச்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, நேத்து வந்து சென்னையில விமானப்படையினர் அவங்க நடத்தப்பட்ட ஒரு ஏர் ஷோ, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அவங்களுடைய செலிப்ரேஷனை முன்னிட்டு இந்த ஏர் ஷோ வந்து ஆல்ரெடி ரிஹர்சல் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிஹர்சலுக்கே நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வச்சு ட்ரோன் பறக்கக்கூடாது அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஃபைனலி நேத்து தான் நடந்திருந்தது. 11 to 1 தான் அந்த ஷோக்கான டைமிங் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்காக முன்னேற்பாடு காரணமாக நிறைய ஒரு ரூட் எல்லாம் மாத்தி விட்டுருந்தாங்க. ஏன்னா சிஎம்ஏ அந்த ப்ரோக்ராம் வந்து அட்டன் பண்ணிருக்காரு. முதலமைச்சர் இல்லாம துணை முதலமைச்சர், அவங்க குடும்பத்தினர் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க.
துணை முதலமைச்சர் எல்லாம் இருக்காங்க.
ஆனா இது எதிர்பார்க்காத விதத்துல அவ்வளோ ஒரு பெரிய கூட்டம், கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் வந்து அந்த ஏர் ஷோ பாக்குறதுக்காக மெரினால ஜாயின் பண்ணியிருந்தாங்க.
லட்சம் பேர்.
சின்ன வயசு குழந்தைங்கள்ல இருந்து பெரிய வயசானவங்க வரைக்கும் பல பேர் அதுல இருந்தாங்க. அதுல பார்க்கும்போதே நீங்க ஒரு போன்ல உங்க வீடியோ எடுக்கிறீங்கனாலே கூட பாத்தீங்கன்னா தெரியும், தலைங்க மட்டும்தான் தெரியுமே, கேப்பே இல்லாத அளவுக்கு அந்த அளவுக்கு ஃபுல்லா எக்கச்சக்கமா சென்னையில அவ்வளவு பேர் இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி தான்.
ஆமா, மக்கள் வெள்ளம்
அது ஞாயிற்றுக்கிழமை காலங்காத்தால வெயில்ல வந்து இவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்களான்ற மாதிரிதான் இருந்தது. அதுல வந்து டீஹைட்ரேஷன் காரணமாக கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டவங்க மயக்கம் அடைஞ்சு அவங்களெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்தாங்க. நேற்று வரைக்கும் 2 பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. காலையில பாத்தீங்கன்னா 5 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லி நியூஸ் பரவி இருக்குது. 5 பேர் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்லயும் இருக்கிறாங்க. சோ இதுக்கான முக்கிய காரணம் இந்த ஷோவை நடத்தின ஏர்ஃபோர்ஸ் தானே, ஏர்ஃபோர்ஸ் தானே நீங்க குறை சொல்லணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது ஏர்ஃபோர்ஸை குறை சொல்லணும்னா வானத்துல ஏதாவது நடந்திருந்தா அவங்கள குறை சொல்லலாம்.
சொல்லியிருக்கலாம்.
ஏன்னா அவங்க நடத்தினது வந்துட்டு ஏர் ஷோ. அந்த ஏர் ஷோ என்ன பண்ணணுமோ அதை கரெக்டா பண்ணிருக்காங்க. அதுக்கு கிரவுண்ட் லெவல்ல சப்போர்ட் பண்ண வேண்டியது யார் வந்து எந்த கவர்மெண்ட் இங்க இருக்கிறாங்களோ அவங்க தான் சப்போர்ட் பண்ணணும். சோ இவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்றது ஆல்ரெடி அவங்களால கணிக்க முடிஞ்சிருக்கும். ஒரு குத்துமதிப்பா 15 லட்சம் இல்லைன்னா கூட மெரினா பீச் மாதிரியான ஒரு பெரிய இடத்துல எவ்வளவு பேர் வருவாங்கன்றது இது முதல் முறையா அவங்க ஒன்றும் ஆட்சி பண்ணல. பல வருஷம் இதுக்கு முன்னாடி ஆட்சி பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா.
இதுக்கு முன்னாடி பல திரள் கூட்டங்கள் அங்க வந்திருக்கிறதையும் பார்த்திருக்கிறாங்க. சோ அப்படிப்பட்டவங்க அதுக்கான முன்னேற்பாடா நாங்க வந்து இங்க தண்ணி வச்சோம், அங்கெல்லாம் வச்சோம், இங்க வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருந்தோம், அங்க ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருந்தாலும் அப்படின்னு சொன்னாலுமே இது மெயின் ரீசன் நீ தடிச்ச வெயில், அந்த அளவுக்கு வெயில் அடிச்சதுலயே பாதி பேருக்கு மேல டீஹைட்ரேஷன் ஆகி மயக்கம் வந்து தண்ணி எங்க பார்த்தாலுமே தண்ணி அப்கோர்ஸ் அங்க விற்கவும் செய்யறாங்க.
வெயில் மயக்கம் வந்துருச்சு.
ஆனா விற்கிறத வந்து வாங்குறதுக்கு நிறைய பேர்கிட்ட காசு இருந்திருக்கணும். இல்ல விற்கிறவங்களே உள்ள பூந்து வர அளவுக்கு கூட கேப் இல்லாம அதுவும் வந்து பெரிய கூட்ட நெரிசல்.
கூட்ட நெரிசல் அதிகமா இருந்துச்சு.
ஏர் ஷோல எந்த குறையும் இல்ல, அது ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே போல அது அப்படியே பாத்துக்கிட்டே அண்ணாந்து பாத்துக்கிட்டு குழந்தைங்களும் வந்து ரசிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பக்கம் திரும்பினோம்னா அப்படியே இந்த பக்கம் வந்து சிஎம், டெபுட்டி சிஎம், அவங்க ஃபேமிலி அவங்க இருந்த இடம்லாம் நல்லாவே கரெக்டா அந்த காட்ஸோட இருந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. சோ அவங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை இந்த பக்கம் திரும்பி பார்த்தாதான் அப்படியே அப்படியே எப்படி ஃபுல்லா இருக்கும், அப்படியே என்ன சொல்லுவாங்க, அடத்தட்டின மாதிரி.
தட்டம் மாதிரி
அப்படி இருந்த மக்கள் வெளியில வர்றதுக்கும் முடியல. ஒருத்தவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னா அவங்களால எடுத்துட்டு வெளி எங்க யார்கிட்ட கேட்டாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எய்டே வந்து அங்கங்க நிறைய ஒரு டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கணும்.
சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, தண்ணி கிடைக்கல.
ரொம்ப டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கனால ஃபர்ஸ்ட் எய்டுக்காக தேடி போகிறதுக்கே நேரம் இதுவாயிடுச்சு. சோ இது வந்து பல பேர் போட்டிருக்கிறாங்க. ஏன் அவங்களுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சிதம்பரம் கார்த்திக் அவரே வந்து போட்டிருந்தாரு, fantastic on air but disaster in ground அப்படின்னு சொல்லிட்டு. மேல வானத்துல அந்த அளவுக்கு நாங்க ஆச்சரியப்பட்டது, இங்க கீழே தரையில ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சுன்ற மாதிரிதான் பல பேர் இப்ப வரைக்கும் அது பெரிய பேசும் பொருளா தான் மாறி இருக்குது.
கீழே ஆச்சரியப்படல
சோ உங்களுடைய கட்சி தலைவரா இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடியார் அவரும் வந்து அதை பத்தி நிறைய விஷயம் பேசி இருந்தாரு.
பேசியிருக்காரு.
அதுக்காக ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இதை வந்து அரசியலாக்காதீங்க அப்படின்ற மாதிரியும் சொன்னாரு. சோ அதை எப்படி பாக்குறீங்க நீங்க, என்ன சொல்றீங்க?
ஏன் அந்த கார் ரேஸு கொடுத்த ஒரு இது வந்து இதுக்கு கொடுக்கலன்னு கேட்குறாங்க. என்ன சொல்றது?
ஆமா, ஏன்னா இந்த கார் ரேஸ் நடக்கும்போது கிட்டத்தட்ட 15 நாளைக்கு முன்னாடியே நிறைய ரூட்ஸை மாத்தி விடுறது, ரெஸ்பான்சிபிளா அதுக்கான ட்ராக் போடுறது, வரவங்களெல்லாம் எப்படி கெஸ்ட்டுங்களை இல்ல பாக்கக்கூடிய ஆடியன்ஸ் எல்லாம் எந்த பக்கம் கரெக்டா வைக்கிறது, அவங்களுக்கான ஃபெசிலிட்டி எல்லாம் எப்படின்றது.
ரூல்ஸ் மாத்தம்
மேபி அது வந்து வெளியில இருந்து ஒரு வந்த கார்பரேட் அப்படின்னால பணத்தை நிறைய செலவு பண்ண முடிஞ்சதுன்றதுனால அவங்க அப்படி பண்ணாங்களோ.
செலவு பண்ணலாம்.
இது இவங்களுடைய பணத்தை, அதாவது நம்மளுடைய பணத்தை, கவர்மெண்ட் கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை செலவு பண்ணி பண்ணணும். இதுக்கு நிறைய பேர் ஏர் ஷோ நடத்துறது ஏர்ஃபோர்ஸ்ன்றதுனால அவங்க சைட்ல இருந்தும் கூட ஒரு பார்ட் வந்து அவங்க கொடுத்திருப்பாங்க.
கண்டிப்பா
சோ இது இன்னும் கொஞ்சம் பெட்டராவே ஹேண்டில் பண்ணிருக்கலாம்.
என்ன இருக்கலாம்.
அதை விட முக்கியமான இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இதை முடிச்சுட்டு வெளியில வராங்க பாத்தீங்களா, 1 மணில இருந்து நேத்து ஈவினிங் வரைக்குமே சரியான டிராபிக்.
ரொம்ப டிராஃபிக்கா இருந்துச்சு.
எந்த பக்கம் திரும்பினாலும் டிராபிக்.
டிராஃபிக்
போரூருக்கு போறவங்களும் டிராபிக்ல ஸ்டக் ஆயிருக்கிறாங்க. ட்ரிப்ளிகேட்ல டிராபிக் ஆனா பரவாயில்ல, ஏங்க போரூர்லயும் நங்கநல்லூர்லயும் டிராபிக்ன்ற மாதிரிதான் இருந்தது. இங்க ஆரம்பிச்சது அங்க வரைக்கும் டிராபிக்ல இருந்தது.
முன்னேற்பாடுகள் எதுவும் செய்யலையா என்னன்னு தெரியல. சரியான ஒரு இது இல்லை.
ஆமா, ஏன்னா இப்போ வெளியில வர போறவங்க ஆல் ஓவர் சென்னையில இருந்து பல இடத்துல இருந்து வந்திருப்பாங்க. சோ அவங்களுக்கான வழி, அதுக்கான டிராபிக் ரூட் எல்லாத்தையும் மாத்தி விட்டுருக்கணும். அதுக்கு கரெக்டா ஃபாலோ பண்ணிருக்கணும்.
ஃபாலோ பண்ண
ஒருவேளை போலீஸ் அவங்க வந்து இவ்வளவு பேர் வரமாட்டாங்கன்ற மாதிரி எதிர்பார்த்தாங்களா, இல்ல வந்தவங்க யாரும் இந்த மாதிரி எனக்கு நிறைய பேர் ரீல்ஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஒழுங்கா வந்து ஏசில உட்காந்து வீட்டுல டிவிலேயே பாத்திருந்தா கூட லைவ் அழகா பாத்திருக்கலாம்.
கண்டிப்பா பார்த்துருக்கலாம்.
நேர்ல பாக்கணும்ன்றதுக்காக கிளம்பி வந்து வீட்டுக்கும் போக முடியாம அங்கேயும் போக முடியாம இன்னமும் ஒரு நாள் ஃபுல்லா திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னு. ஏன் ட்ரெயின் மெட்ரோவா இருக்கட்டும் இல்ல,
எல்லாத்துலயுமே ரஷ் தான் நேற்று. ரெண்டாவது வந்து கூட்டம் அதிகமா நேற்று ஞாயிற்றுக்கிழமை வேற, அதனால லீவ்ல இருக்கவங்களும் அதை பார்க்கணுன்ற நேரடியா பார்க்கணுன்றதுனால வந்துட்டாங்க.
ஆமா சண்டே லீவுன்றதுனால இதுல வேற டிக்கெட் கிடையாது. இது வந்து என்ட்ரி ஃப்ரீன்றதுனால எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
டிக்கெட் கிடையாது.
ஸோ அதனால உங்களுக்கு மெட்ரோவும் ஃபுல்லு, சபர்பன் அதாவது எலக்ட்ரிக் ட்ரெயினும் ஃபுல்லு, பஸ்ஸுல இருந்து எல்லா சைடுமே ஃபுல்லு.
எல்லாமே
அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை இவ எல்லாரும் வருவாங்கன்றது ஃபர்ஸ்டே யூகிச்சிருந்தாங்கன்னா எக்ஸ்ட்ரா பஸ்ஸஸ் விட்டுருக்கணும். அதை விட அதிகமான இது சென்ட்ரல் கவர்மெண்ட்னுடைய ட்ரெயின் சர்வீஸோட பேசி அதிகப்படுத்திருக்கணும். அதிகப்படுத்தலனா கூட ரெகுலரா வார நாள்ல கொடுக்கக்கூடிய அந்த சர்வீஸ் யாவது கொடுத்துருக்கணும்.
கொடுத்துருக்கோம்.
ஞாயிற்றுக்கிழமைனா உங்களுக்கு ட்ரெயின் சர்வீஸும் கம்மியாயிடும். ஸோ அது ஒரு பக்கம். இது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ரோட்ல கிராஸ் பண்ணி எல்லாரும் வராங்க அப்படின்றது ஒரு கட்டத்திலேயே போலீஸ்க்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். ஆல்ரெடி இங்க பீச்ல இவ்வளவு பேர் இருக்கிட்டாங்க, இதுக்கு மேல இவங்களால உள்ள அனுப்பக்கூடாது. அப்பவே க்ளோஸ் பண்ணி அவங்கள வந்து இல்லம்மா நீங்க அப்படியே போங்க அப்படின்ற மாதிரி தள்ளி.
அது
ஏன்னா ஏர் ஷோ போறூர்ல இருந்து பார்த்தெல்லாம் நாங்க வீடியோ எடுத்து போட்டவங்களெல்லாம் பல பேர் பார்த்தோம். அவங்களுக்கே அங்க மாடியில நின்னு பார்த்தா தெரியுது பீச்ல பண்றதுன்னும் போது இவங்க பீச்சுக்கே வந்துட்டாங்க. இந்த பக்கம் உள்ள வராம அந்த பக்கம் நின்னு இருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு சேஃப்டி ப்ரிகாஷனும் கரெக்டா அவங்க பண்ணாம விட்டுட்டாங்க. அவங்க யூகிக்கலனா கூட முன்னேற்பாடா இன்னும் கொஞ்சம் பெட்டரா கவனமா இருந்திருந்தா இந்த 5 உயிர் போகாம இருந்திருக்கும்.
பாருங்க செஞ்சிருக்கணும்,
இன்னும் இவ்வளவு பேர் உடம்பு சரியில்லாம இருக்கிறதையும் தவிர்த்திருக்கலாம். இதை தாண்டி அவங்க முன்னேற்பாடு ஒரு நாங்க பண்ணோம், அதை தாண்டி வந்திருக்கிறாங்க அப்படின்றது சொன்னாலுமே இப்ப இறந்தவங்களுக்கு எல்லாம் வந்து தலா 5 லட்சம் ரூபாய் முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு.
கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காப்புல.
இதுல ஒரு சின்ன ஒரு விஷயம், இந்த 5 லட்சம் ரூபாய் இந்த சமயத்துல இப்படி ஒரு உயிர் போனதுக்கு தர வேண்டிய நிலைமை வந்திருக்காது.
அவசியம் இல்லை.
கரெக்டா கவனிச்சு இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு ஒருத்தவங்களும் அவங்க குடும்பத்தினருக்கும் ஒரு பெரிய இழப்பு தானே.
கண்டிப்பா.
சோ இப்படி இறந்தவங்க அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் அது ஒரு பெரிய இழப்பு தானே. அதை தவிர்த்து இருக்கலாம்.
அது என்னன்னா கள்ளக்குறிச்சியில இருந்தவங்களுக்கு மாத்திரம் கள்ளசாராயம் குடிச்சவங்க மாத்திரம் 10 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி இடத்துக்கு வந்தவங்களுக்கு 5 லட்ச ரூபாய். இதை வன்மையா நான் கண்டிக்கிறேன். ஏன்னா அடுத்தது எங்க ஆட்சி தான், எடப்பாடி அண்ணா கண்டிப்பா வருவா போல. அப்ப இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், கரெக்டா நடந்து போல
ஓகே, சோ கவனக்குறைவா தடுத்திருக்கலாம்.
தடுத்திருக்கலாம்.
தடுக்காததுனால வந்த இந்த இழப்புக்கு வந்துட்டு
முன்னெச்சரிக்கை எதுவுமே பண்ணல, இதுதான் உண்மை. எதிர்பார்க்கல, இவ்வளவு கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கல, ஏன்னா இந்த மாதிரி நடக்கணும் அவங்க எதிர்பார்க்கல.
அப்ப நீங்க 2026ல ரொம்ப தீர்க்கமா இருக்கிறீங்களா?
கண்டிப்பா நாங்க தான் வருவோம், அதுல எந்த ஆப்ஷனும் இல்லை.
சோ நீங்க வர்றது முக்கிய, அதை தாண்டி இந்த மாதிரியான சம்பவங்கள் எதுவும் நடக்காம.
நாங்க எல்லாமே கண்டிப்பா. அதே மாதிரி இப்ப மக்களுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன இது இப்ப இபி 3 தடவை ஏத்திட்டு இருக்காங்க, இதெல்லாம் நாங்க வந்தோம்னா கண்டிப்பா எங்க எடப்பாடி அண்ணன் இதெல்லாம் பாப்பா போல.
சோ இபி அப்படின்றத தாண்டி இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈக்குவல் போட்டியா தாவேக்காவும் வந்துட்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்கள் கண்டிப்பா 2026ல அரசு அமைச்சிடுவோம் அப்படின்ற மாதிரி அவர் இருக்கிறாரு.
கண்டிப்பா
நீங்களும் சொல்றீங்க எடப்பாடியார் வந்துருவாருன்ட்டு. யார் வருவாங்க அப்போ?
கண்டிப்பா அவரோட அவரு பார்வையில எங்களை அவர் நல்லது செய்யறாருன்னா கண்டிப்பா நாங்க இணைச்சிப்போம், ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா?
கூட்டணி ஆட்சியா வச்சுப்போன்றீங்க.
கூட்டணி ஆட்சியோட வச்சுக்கலாம், ஒண்ணும் இல்லை. ஆனா கண்டிப்பா 26 ஏடிஎம்கே தான் வரும் கண்டிப்பா.
சோ அதுல மட்டும் தீர்க்கமா இருக்கிறீங்க.
அதுல தீர்மானமா நாங்க தான் இருக்கோம். ஏன்னா நிறைய சம்பவங்கள் பாக்குறீங்க நீங்களே, மக்களுக்கு என்னென்ன இன்னல்கள் வருதுன்னுட்டு. அதனால எல்லாருமே இப்ப எப்படா எப்பா அடுத்த எலெக்ஷன் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆட்சி மாற்றத்தை தான் எதிர்பார்க்க.
அவங்க ஆளுங்களே எதிர்பார்க்கறாங்க, ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னுட்டு.
இதுல முக்கியமா என்னன்னா இப்ப உயிரிழந்தவங்களுக்கு சிஎம் அவர்கள் ஒரு ட்வீட், இப்ப எதுவா இருந்தாலும் எக்ஸ் தளத்துலதான் போடுறாங்க, இந்த மாதிரி வருத்தம் தெரிவிச்சு அனௌன்ஸ் பண்ணிருக்கோன்றாங்க. ஈவன் கனிமொழி அவர்களும் வந்து இந்த மாதிரி வருத்தமான ஒரு செயல்தான்ட்டு. ஆனா டெபுட்டி சிஎம்ஆ துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்ப வரைக்கும் அந்த ஏர் ஷோ நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி பாராட்டி போட்டவர். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நடந்துருச்சேன்றதுக்கு ஒரு பதிவு கூட ஒரு போட்ட மாதிரியே தெரியல.
போறல. அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அவர் விளையாட்டு பிள்ளையா இருக்கார், விளையாட்டு பிள்ளையா விளையாட்டு அமைச்சரா இருக்கார், அதான் சொல்ல முடியும் பதில்.
விளையாட்டு அமைச்சர் விளையாட்டு புள்ளியாவே இருக்கிறாருன்றீங்க. ஓகே, எனவே ரொம்ப நன்றிமா.
நன்றிப்பா.